என்ன ஒரு கால குடும்பம், ஒரு குழந்தைய பாத்துக்கிறதுல இவங்களுக்கு என்ன கஷ்டமா தெரியல. என்னைய குத்த வச்சு உட்கார வச்சுட்டு குடும்பமே சேர்ந்துக்கிட்டு கொட்டை விட்டு தூங்கிட்டு பாரு. என் அழகு புள்ள தங்க புள்ள அப்படியே அவங்க அப்பனை மாதிரி அழகுல கொஞ்சம் நெஞ்சம் குறைச்சல் இல்லை. ஆண்டவன் அள்ளி அள்ளியில கொடுத்துருக்கான். எவ்வளவு அமைதியா உறங்குறான் பையன் செல்ல புள்ள. இவனை பாத்துக்கிறதுக்கு இவங்களுக்கு ஏன்டா இப்படி கஷ்டமோ தெரியல. அவன் பாட்டுக்கு அமைதியா படுத்து தூங்கிட்டு கிடக்கான். அவனை பாத்துக்கிறதுல இப்படி இவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியல. சரி நம்மளும் தூங்குவோம். அதை நம்ம புள்ள தூங்கிட்டு கிடக்காங்களா. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேத நின்ன வண்ண கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே, முத்திரமும் ரத்தினமும் சேர்ந்தது என்ன வண்ண கிளி. என்னது எதுக்கு இப்படி அழுவுறான்? சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளார இப்படி அழுகுறானே. யாருப்பா யாருப்பா இங்க வா வாப்பா வாப்பா. யாருப்பா யாருப்பா ஏப்பா அழுவுற? அப்பா அம்மா எல்லாம் இங்க தானே இருக்கும், அழுவ கூடாதுப்பா. யார் அடிச்சா? நரி மிரட்டிச்சா? நாய் மிரட்டிச்சா? அழுவக்கூடாது, நாங்கெல்லாம் இருக்கும்ல. அப்பா உனக்கு ஒண்ணு பாட்டு பாடட்டுமா? ஆராரோ ஆரிரரோ. ஐயோ என்ன இப்படி அழுவுறானே. ஐயோ பாட்டு பாடுறது ஒரு குத்தமாட்டா. ஒரு வேளை பசி எடுத்துக்கிச்சோ அத்தை எப்படி அழுகுறானோ பாரு. குழந்தை அழுகுற சத்தம் கேட்குதா இல்லையான்னு கூட தெரியல. எப்படி கோட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்காங்கன்னு பாரு. என்னடா இது குழந்தை அழுகுற சத்தம் கேட்குது, என்னாச்சு ஏதாச்சுன்னு யாராச்சும் எந்திரிச்சு பாக்குறாங்களா? ஒன்னும் கிடையாது, ஒரு அக்கறையும் கிடையாது. குழந்தைய பெத்ததோடு சரி, அது பார்க்கணும் வளர்க்கணும்னு எண்ணமே கிடையாது. சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே, குழந்தை எப்படி அழுகுது, ஏதாச்சும் காதுல வாங்குறாள் பாரு. ஏடி சின்ன பொண்ணு எந்திரட்டி.
என்னங்க எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே கிடக்கீங்க?
ஏட்டி குழந்தை கத்துறத உன் காதுல உழுலையா? நான் கத்துறத உன் காதுல உழுதா என்ன?
ஐயோ, ஒரு குழந்தை உங்களால உருப்படியா பாத்துக்க முடியாதா? ஆ சொல்லுங்க பாப்பா, எதுக்கு இப்படி அழுகுது?
சரியா போச்சுட்டி. குழந்தைய என்கிட்ட கொடுத்ததோட உங்க கடமை முடிஞ்சு போச்சா என்ன? குழந்தைக்கு பசிக்குது போல, அதான் அழுவுது பாரு. எந்திரி.
இந்த பாருங்க, குழந்தைக்கு பசிக்குதுன்னா பக்கத்துல தானே பாட்டில்ல பால் வச்சிருக்கேன், எடுத்து கொடுங்க. அதை விட்டுவிட்டு ஆனா ஓனானு அதுக்கு இதுக்கு என்னைய போட்டு சும்மா எழுப்பிட்டு கிடந்தீங்கன்னு எனக்கு சும்மா இருக்க மாட்டேன், கோவம் வந்துரும் பாத்துக்கிடுங்க.
என்னது புட்டி பால் கொடுக்கணுமா? எட்டி புள்ள பிறந்த மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள புட்டி பால் கொடுக்குறவா? ஆ உனக்கு டாக்டர் எதுவும் சொல்லலையா?
ஆ எல்லாம் எனக்கு தெரியும். இந்த பாருங்க, அடிக்கடிக்கு எந்திரிச்சல என்னால குழந்தைக்கு பால் கொடுத்துருக்க முடியாது, அதுக்காக தான் பாட்டில எடுத்து வச்சிருக்கேன். ஒழுங்கா அந்த பாட்டில் இருக்கிற பாலை கொடுங்க. அழுதுச்சுன்னா சும்மா மட்டும் என்னைய எழுப்பாதீங்க அப்படி தான் சொல்லிட்டேன். எனக்கு தூக்கம் வருது, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பாத்தியாடா உங்க ஆத்தா கறி திமுறை எப்படி பேசிட்டு படுக்கிறான்னு பாரு. அவளுக்கு தூக்கம் தான் முக்கியமா போச்சு போல இருக்கு. உன்னை தூக்கி சமாதானப்படுத்தணும்னு ஒரு எண்ணமே அவளுக்கு இல்ல. பக்கத்துல அவங்க ஆச்சியை பாரு, அதுக்கு மேல அசந்து தூங்குறாங்க. எப்பா சாமி, என்னமோ பல வருஷமா தூங்காம இருந்தவங்க மாதிரி தூங்கிட்டு கிடக்காங்க பாரு. ம் இரு அழுவாத, பக்கத்துல ஏதோ பாட்டில பால் கிடக்கான் தாரேன்.
அப்பாடியே தூங்கிட்டான். பிள்ளைக்கு பசி போல பாவம். அதை பாலை குடிச்ச உடனே பயப்புல தூங்கிடுச்சு. இவனை படுக்க போட்டு நாமளும் பத்தத்துல படுப்போம். மணி பத்தரை மணிக்கு தாண்டி மேல போயிட்டு கிடக்கிய.
ஓ எப்பா என்ன குளிர்! மார்கழி முடிஞ்சு தைய முடிஞ்சு மாசியே பிறந்துருச்சு. அப்படியே இந்த பனி காத்து அடிக்கிறது மாற மாட்டேங்குதே. ஓ எப்பா என்ன குளிர் தாங்க முடியலையே. பெட்ஷீட் எல்லாம் ஈத்து போட்டு வச்சிருக்கோம். அப்படி வாயிலிருந்து புகையா போகுது பேசும்போது. இந்த மாதிரி குழந்தை வேற என்ன ஆனா ஏதானாலும் தெரியல, ஒரு போன் கூட போன் அடிக்கலையே. நம்ம பண்ணலான்னு பார்த்தா நம்மளையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டா அவளா போன் பண்ணாதான் உண்டு. இல்லை எம்பிட்டு நேரம் இப்படியே உட்காந்து கிடக்குது தெரியலையே. வந்தானா சட்டு புட்டுன்னு புறப்பட்டு போலான்னு பார்த்தா இன்னும் போனையே காணோம், அவளையே காணோம்.
ஐயோ கடவுளே, எல்லாரும் தூங்குனாங்களா இல்ல தூங்காம கதக்காக்கலான்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஜன்னல் வழியா எட்டி பார்க்கலாம்னு பார்த்தா எவனாவது பார்த்தா என்ன பண்றது? வெளியும் போக முடியல. யாராச்சும் பார்த்தா பிரச்சனை ஆயிடுமே. இப்ப என்ன செய்யறது? இந்த அப்பா வேற வந்தாரான்னு தெரியல. போன் அடிச்சு பாப்போம்.
மரியோ புண்ணியவதி இப்பயாவது ஒரு வழியா போன பண்ணாலே. ஹலோ மறி கொழுந்து, மறி கொழுந்து.
என்ன இவரு ஒரு மாதிரியா பேசுறாரு? எப்பா என்ன பாச்சு உனக்கு? மருந்து கிருந்து ஏதாவது சாப்பிட்டு தொலைச்சியா என்ன? மயக்கமா பேசுற மாதிரி இருக்கு.
மயக்கம் இல்லம்மா, ஒரே தூக்க கலக்கம். தூக்க கலக்கத்துல பேசுற நடத்தியா என் குரல உனக்கு அப்படி கேக்குது போல இருக்கு.
சரிங்க, இப்ப நீ எங்க இருக்க?
நானா ஊருக்கு ஒதுக்கு போறோமா குத்த வச்சு உட்காந்து கிடக்கி குளிர் தாங்க முடியல பத்துக்க. போர்வையெல்லாம் போட்டுக்கிட்டு குள்ளாலாம் போட்டு கிடக்குனா இந்தா இங்க பக்கத்துல ஒரு நாய் என்னையே குறு குருன்னு பாத்துட்டு கிடக்கு பத்துக்க. என் மடி மறி கொழுந்து அந்த நாய் என்னைய கடிச்சு குருவமா போடுறதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் சீக்கிரமா வந்துருமா.
சரியா போச்சு. ஒரு வேலை கூட உருப்படியா செய்ய மாட்டியாப்பா. ஏன்ப்பா இப்படி பண்ற? எது செய்யாதுன்னு சொன்னா அதை வேணும்னே செய்வ போல இருக்கு. உன்னை யார் ஊருக்கு ஒதுக்கு புறமா உட்கார சொன்னது? ஊர்ல இருக்கிற எவனாவது பார்த்தானா அப்புறம் எனக்கு தான் பிரச்சனை. முதல்ல நீ அங்கிருந்து போ.
அப்ப நீ
ஐயோ என்னைய பத்தி நீ கவலைப்படாதப்பா, நான் எப்படியாவது வந்து சேருவேன். இந்த பாரு, இங்க இருக்கீங்களா தூங்குனாங்களா இல்லையான்னு கூட தெரியல. போய் பாக்குறதுக்கும் பயமா இருக்கு. யாராச்சும் என்னைய பாத்துட்டாங்கன்னா அப்புறமாட்டிக்கு என் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு விடிய விடிய கதை பேசுவாங்க. அப்புறம் நான் எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியும் சொல்லு? அதனால பேசாம அமைதியா இருக்கேன். பன்னெண்டு ஒரு மணி தாண்டோடனே வீட்டை விட்டு ஓடி வந்துடலான்னு ஒரு ஐடியாவில இருக்கேன். தயவு செஞ்சு பிளானை கெடுத்து விட்டுறாதப்பா. நீ இந்த ஊர்ல இருக்காத, வெளியே போய் எங்கேயாச்சும் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கு. நானே டைரக்டா அங்க வந்துடுறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊரை விட்டு போயிடுவோம் எங்கேயாச்சும்.
மாடி பேசாம நான் வேணா அந்த வீட்டுக்கு வந்து உன்னைய கூட்டி வந்துட்டுமா?
உன்னைய நான் கொலை பண்ண போற பாரு. எப்பா தயவு செஞ்சு எனக்கு குடைச்சல் கொடுக்காத. நீ பேசாம அமைதியா இருந்தாலே போதும், நான் நல்லபடியா வந்து சேரும் பாத்துக்க. நாலஞ்சு லவ்வர் வச்சிருக்கவங்களா நல்லபடியா நாசுக்கா ஓடி விட்டு ஓடி போறான். ஆனா ஒண்ணுமே இல்லாத எனக்கு தான் இந்த வீட்டை விட்டு ஓடி வரதுக்கு ஒரே பயமா இருக்கு பாத்துக்க. இது கல்யாண வீடுன்றதுனால யார் முழிச்சிட்டு இருக்கா யார் தூங்கிட்டு இருக்கான்னு எதுவுமே தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. எல்லாரும் அசந்து தூங்குற நேரம் பார்த்து நான் நல்லபடியா தூக்கிக்கிட்டு ஓடி வந்துடுறேன். சரியா? இங்க இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு தான் தெரியும். அதனால நீ எக்காரணத்தை கொண்டு எனக்கு போன் பண்ணாத, சரியா? நானே வந்து சேர்றேன். நீ முதல்ல இந்த ஊரை விட்டு போய் என்ன ஒரு ரூம் எடுத்து தங்கி போ. சொன்னது காதுல வாங்கச்சா இல்லையாப்பா?
சரிம்மா நான் போறேன்.
இந்த வீட்டை விட்டு ஓடி போறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடும் போல இருக்கு. எப்படியாச்சும் ஒரு மணி போல எஸ்கேப் ஆயிடணும், இல்லாட்டி என்னைய ஒரு வழி ஆக்கிடுவாங்களே.
வர வர இவளுக்கு நான் அப்பனா இல்ல எனக்கு அவ அப்பனான்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா உனா இவ சொல்றதை நாம செய்ய வேண்டியதா கிடக்கு. இல்லாட்டி ஆச்சு பூச்சின்னு கத்திட்டு கிடக்கா. நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோமா, கட்டாய கல்யாணம் படுத்துறான்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோமா, அவங்க கல்யாணத்தை நிறுத்தி அத்தனை பேரும் ஜெயில பிடிச்ச போட்டோமா, நம்ம ஊடு போய் சேர்ந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு இதை செய்ய அதை செய்யணும் இப்படி அப்படியே பிளானை போட்டு இவ்வளவு நேரம் குளிர் காத்துல உட்காந்து கண்ணு மூக்கு காதெல்லாம் காத்து அடிச்சு போய் கிடக்கு. சை.
ஐயோ என்ன இப்பதானே தூங்க வச்சா அதுக்குள்ள மறுபடியும் பசி எதுக்குச்சா? அழுவுதானே? எப்ப எப்ப அழுவாதுப்பா அழுவாத, இந்த பால் குடி. ஐயோ என்ன பால் குடிக்காம அப்பயே அழுதுகிட்டே கிடக்க, என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு ஏடி எந்திரட்டி, குழந்தை அழுதுகிட்டே கிடக்காம பாருங்க, பாலே குடிக்க மாட்டேங்க பாத்துக்க, எந்திரட்டி.
ஐயோ ஏங்க இப்படி என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்குதான் இப்படி சும்மா என்னையும் எழுப்பிட்டே இருக்கீங்க?
ஏடி குழந்தை அழுதாடி, பால் கொடுத்தா கூட குடிக்க மாட்டேங்குதா பாரு, என்னன்னு பாரு.
ஐயையோ, ஒரு குழந்தையோட அழுக கூட நிப்பாட்டி அதை ஒழுங்கா பாத்துக்க முடியலையா? நீங்களே என்னதான் அப்பாவோ தெரியல.
ஏடி குழந்தை அழுதுன்னா நீ தாண்டி தூக்கி சமாதானப்படுத்தணும், அப்பதானே சமாதானம் ஆகும். தூக்கி இட்டு பால் கீழ குடுக்கலாம்ல. என்னைய பாத்துட்டு சொன்னா நான் என்னத்தை பண்ண சொல்லு? இந்த புட்டி பால் கொடுத்தா அதுக்கு பிடிக்கல போல இருக்கு, அதை கத்திக்கிட்டே கிடக்கு.
அப்படி இல்ல ஒரு சட்டமும் கிடையாது. உங்களோட மவனுக்கு கையில தூக்கியே வச்சிருக்கணும். ராத்திரி ஃபுல்லா அவருக்கு தூக்கியே வச்சிருக்கணும், கீழே போடக்கூடாது. அவரோட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கணும். அப்படிதான் அவருக்கு நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. இல்லாட்டி அழுக ஆரம்பிச்சிருவான்.
என்னது தூக்கியே வச்சிருக்கணுமா? ஏடி அப்ப நான் எப்படி காலையில தூங்காம இருந்தா நான் எப்படி வேலைக்கு போறது?
ஆஹ் இப்ப தெரியுதா? என்னமோ அப்ப வீராப்பா பேசுனீங்க, குழந்தைய பாத்துக்கிறதுல ஒரு வேலையா நான் பாத்துக்கிற மாதிரின்னு சொன்னீங்கல்ல, இப்ப அனுபவிங்க. இப்ப தெரியுதா? ஆஸ்பத்திரியில இருக்கும்போது நானும் ஆச்சியோ இப்படிதான் மாத்தி மாத்தி ராத்திரி புள்ள சிவராத்திரியா இருக்கும் எங்க ரெண்டு பேருக்கும். தூங்காம உட்காந்துக்கிட்டு விடிய விடிய உங்க மாமன மூஞ்சி நான் பாத்துக்கிட்டு என் மூஞ்சி அவன் பாத்துக்கிட்டு இப்படிதான் தினமும் ராத்திரி எங்களுக்கு சிவராத்திரியா போயிட்டு கிடந்துச்சு. அதனால தான் யார் பாத்துக்கிறதுன்னு எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வந்துச்சு. அந்த நேரம் பார்த்துதா ஆடு தானா வந்து தலையை கொடுத்த மாதிரி நீங்க வந்து உங்க தலையை கொடுத்துட்டீங்க. குழந்தைய நான் பாத்துக்கிறேன்னு. இப்போ மொத்த பொறுப்பை உங்களோட பாத்துக்கிடுங்க. என்ன ஆனாலும் சரி குழந்தைய நீங்க தான் பாத்துக்கணும். நானும் ஆச்சு நல்லா தூங்க போறோம், எங்களை நிம்மதியா தூங்க விடுங்க. அப்படியா?
என்ன இவன் இப்படி சொல்லிவிட்டு தூங்கிவிட்டா? ஏட்டி எந்திரட்டி. ஐயோ என்ன இவன் மறுபடியும் தூங்குறாளே. ஏட்டி
இந்த பாருங்க, மறுபடியும் என்ன எழுப்புனீங்கன்னா எனக்கு வர கோவத்துக்கு எட்டி எட்டி உடச்சு கூட ஞாபகம் வச்சுக்கிடுங்க. என்னமோ நீங்களாச்சும் உங்க பையனாச்சு, என்னையெல்லாம் எழுப்புற வேலையை வச்சுக்காதீங்க அப்படி தான் சொல்லிட்டேன். நீங்க தான் விடிய விடிய உங்க பிள்ளைய வச்சு பாத்துக்கணும், நான்லாம் ஒன்றும் எதுவும் பாத்துக்க மாட்டேன் அப்படி தான் சொல்லிட்டேன்.
என்னது விடிய விடிய பாத்துக்கணுமா? அப்ப யாரு காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போறது? ஐயோ தெரியாதனமா இவனுக்கிட்ட வாயை கொடுத்துட்டு போல இருக்கே, இப்ப என்ன பண்றது? யாருப்பா யாருப்பா அழுவக்கூடாதுப்பா. சரி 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 அப்பா சரி வச்சிருக்கேன்னா.
அப்பாக்கு கையில தூக்கியே வச்சிருக்கணுமா பாப்பாக்கு? சரி சரி சரி. யாரு இது? இங்க பாரு, இங்க பாரு. ஜி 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 பாரு, சிரிப்பு பாரு. ஆஹா, உன்னை கையில தூக்கியா வச்சிருக்கணுமா? சரியா, ராத்திரி ஃபுல்லா உன்னை தூக்கியா வச்சிருந்தா காலையில எப்படி அப்பா வேலைக்கு போறது சொல்லு பாப்போம். அப்பா தூங்கினா தானே ஆபீஸுக்கு போக முடியும். அப்ப நீ தூங்கணும்ல. உங்க ஆத்தக்காரி நல்லா தூங்குதா பாரு. இதா சாக்குன்னு உன்னைய ஏன் தலையில கட்டிவிட்டா? அவளும் அவங்க ஆச்சியும் சேர்ந்துக்கிட்டு அப்படி உறங்குறாங்கப்பா. அதுவும் அவங்க ஆச்சி இருக்கா பாரு. எம்மா, கண்ணை கூட திறந்து பார்க்கலையே அந்த சாமி. கண்ணை திறந்து பார்த்தா எங்க புள்ளைய நம்ம தலையில கட்டிடுவாங்களோன்னு அந்த புண்ணிய வந்து கண்ணை மூடிக்கிட்டு தூங்கிட்டே கிடக்கிறது பாத்தியா? சும்மாவா சொன்னவங்க அந்த காலத்துல பெரியவங்க, புள்ளைய பெத்தா கண்ணீர், தண்ணிய வச்சா இளநீர்னு. அது இதுதான் போல இருக்கியா. சிரிக்கிறியா? சிரி சிரி. உங்க அப்பனோட பொழப்பு உனக்கு சிரிப்பா தான் இருக்கும். உங்க ஆத்தக்காரி இதை சாக்கணும் உன்னை என் தலையில கட்டிவிட்டு அவ பாடு நல்லா உறங்குதா. உன் நான் தூங்காம இருந்தா எப்படி வேலைக்கு போறது? இந்த பர்ரு தூங்கல சரியா? நீயும் தூங்கு, நானும் தூங்குறேன் சரியா? இப்போ வாங்க கீழே படுத்துக்கிடுங்க. ஐயோ, என்ன கீழே போட்டோம்னா இப்படி மறுபடியும் தேம்பி தேம்பி அழுகுறான். ஐயப்பா அழுவாதுப்பா, அப்பா உன்னை தூக்கியே வச்சுக்கிறப்பா. பாரா, தூக்கி வச்சுக்கிட்ட உடனே அழுகிய நிப்பாட்டுறது பாரு. ஆஹா, சரியான வில்லுங்க பிடிச்ச ஆள் தாண்டா நீ. ஆ, இந்த வர்று, உன்னை எப்படி தூங்க வைக்கணும் எனக்கு நல்லா தெரியும். அப்போ உனக்காண்டி பாட்டு பாடட்டுமா? ஆ, இதை தூக்கி வச்சுக்கிட்டு நடக்கட்டுமா? அப்ப நீ நல்லா தூங்கிடுவேன்னு நினைக்க. வா, தூங்குப்பா தூங்குப்பா கண்ணா தூங்கு.
No, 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 no.
அட பாவியே, ஏன்டா இப்படி என்னைய அழுவ வைக்கிற? காலையில எனக்கு ஆபீஸ் இருக்கு, வேலைக்கு போகணும் பார்த்துக்க. உங்க அம்மா கறியே அவ பாடு தூங்கிட்டு கிடக்கா. என்னால உன்னைய தூக்கிக்கிட்டு அழிய முடியல பாத்துக்க. எப்படா நீ தூங்குவ? நீ தூங்கினாதான் நான் தூங்க முடியும் பாத்துக்க. ஏற்கனவே மணி ஒன்னு ரெண்டு ஆக போச்சுடா. ஏன்டா இப்படி என்னைய ஒன்னும் பண்ணிட்டு கிடக்க? தூங்குடா மவனே தூங்கு. இல்லப்பா இல்லப்பா, அப்பா தூங்கலப்பா சாமி, முழிச்சுட்டு தான் இருக்கேன் சரியா? ஆ? குழந்தை பெற்றுக்கிறதும் ஈச்சி கிடையாது, வளர்க்குறதும் ஈச்சி கிடையாது. இப்படி உன் குழந்தை பிறந்து ரெண்டு நாளைக்கு நம்மளுக்கு எந்த நிலைமைன்னா, இன்னும் இவன் வளர்ந்து ரெண்டு மூணு வயசு முடியிற வரைக்கும் நம்மள என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே. இப்படி ராத்திரி ஃபுல்லா உட்காந்துக்கிட்டு சிவ காவல் தான் காக்கணும் போல இருக்கு. அப்போ ஒவ்வொரு ராத்திரியும் நமக்கு சிவராத்திரி தானா? ஐயோ, எப்படா பொறுத்து விடியந்து கிடக்க. நாளை இருந்து நான் இந்த பொறுப்பை ஏத்துக்கிறதா இல்லப்பா சாமி. யாராச்சும் உன்னைய பாத்துக்கிட்டா நம்மளால இது ஆகாது பாத்துக்க. வேலைக்கு போற மனுஷன் வீட்டுல வந்து நல்லா நிம்மதியா படுத்து தூங்கினாச்சும் வேலையில போய் நிம்மதியா செய்ய முடியும். ஆராரோ ஆரிரரோ ஆராரிராரிராரோ.
ஆராரோ ஆரிரோ.
எனக்கு எனக்கு
ஆ என்ன?
குழந்தை தூங்கிட்டா பாருங்க, கையில வச்சு ஆடிட்டு கிடக்கீங்க, கீழே படுக்க போடுங்க.
அட ஆமா, தூங்கிட்டா போல இருக்கியா. இந்த அம்மா புடிச்சுக்க. எப்படியோ இப்பயாச்சும் தூங்கினானே, நானும் கொஞ்ச நேரம் படுக்க.
என்னது படுக்க போறீங்களா? எந்திரிங்க, விடிஞ்சிருச்சு.
எனக்கு அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? ஒரு சொட்டு தூக்கம் கூட நான் தூங்கவே இல்லையே. இன்னைக்கு நான் வேலைக்கு போன மாதிரியா. யாராச்சும் என்னைய நிம்மதியா தூங்க விடுங்களேன்.
ஹலோ, ஆ ஆமா ஆமா ஆமா, நேரா அங்கனே வந்துருக்கேன். இங்க வந்துட்டு மறுபடியும் இங்கிட்ட அங்கிட்டு போகணும்ல, அது கல்யாணம் முடிக்கிற இடத்துக்கு அங்கேயே நேரா வந்திருக்கேன். ஆ சரி. அடுத்து ஒரு ஃபோன் கால் வருது, இது யாருன்னு தெரியலையே. ஹலோ, ஆ சொல்லு தம்பி. ஆமாப்பா, ஆமா நீங்க நேரா அங்கனே கொண்டு வந்துருக்கேன். ஆமா ஒன்பது மணிக்கு முகூர்த்தம் பாத்துக்கிறீங்க. பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டு முகூர்த்தம் முடிஞ்ச உடனே ஆ வந்தவங்க எல்லாருக்கும் கரெக்ட் நேரத்துக்கு சாப்பாடு போட்டுடணும். சாப்பாட்டுல எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது, சரியா? ஆமா நீங்க ஒன்பது கிலோ கொண்டாந்து இறக்கி விடுவோம். அதுக்கு முன்னாடிலாம் வேணாப்பா, ஆறி போயிடும்ல. ஆ சரி சரி வந்துருங்க. தனலட்சுமி பாட்டி பஞ்சவனா எம்மாடி தனலட்சுமி, இந்த பட்டு படையில சும்மா தக்கத்துக்கான மின்னுற. இந்த மாதிரி உன்னைய பார்த்து பல வருஷம் ஆகுது. உன் மவன் கல்யாணத்தை கூட உன்னைய இந்த மாதிரிலாம் நான் பார்க்கவே இல்லை. ஏது என் மவன் கல்யாணம்? ஆ சரி தம்பியே, என் மவன் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னா அந்த கதை உனக்கு தான் தெரியும்ல. தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறேன். ரொம்ப தண்டி உனக்கு குசும்பு. ஊர்க்காரங்க உறவுக்காரங்கன்னு அத்தனை பேரையும் கூட்டி பெரிய மண்டபத்துல என் மவன் கல்யாணம் நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில அவன் கல்யாணம் எப்படி நடந்துச்சு? ஒரு சின்ன ஓட்டு வீட்டுல நாலு பேருக்கு மத்தியில மூணு முடிச்சிய போட்டு விட்டாம்ல. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியா என் மருமக கையை தாலி கட்டிவிட்டான். உனக்கு தெரியாதா உனக்கு? ஆமா தெரியும் தெரியும், அவர் பேச்சு வாக்கில சொல்லிவிட்டேன். இருந்தாலும் பட்டு படையில பாக்குறதுக்கு நீ ரொம்பவே அழகா இருக்குடியே. நீ மட்டும் என்ன இந்த காட்டன் சாலையில கலக்குறிய? பின்ன இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே நான் தானே. அப்படி இருக்கும்போது நானும் புடவை கட்டிக்கிட்டு வரணும்ல. எது என்கிட்ட இருக்கிற ஒசத்தியான புடவை இந்த புடவையா, அதே உன் வீட்டு விசேஷத்துக்கு கட்டிட்டு வந்தேன். சரி எல்லாம் ரெடி தானே, போலாம்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்புறம் நமக்கு முன்னாடி வந்துட்டு போறாவோ. அதெல்லாம் நம்ம சரியாத்தே இருக்கும். இந்த மறி குழந்தை ரெடியானா இல்லைன்னு தெரியல. நான் காலையில இருந்து எந்திரிச்ச உடனே அவன் ரூமுக்கு போய் பார்க்கல பாத்திக்க. இந்த புடவை கட்டுறதுலே எனக்கு நேரம் போயிடுச்சு. ரொம்ப வருஷம் வேற புடவை கட்டினா போதும் போதும் நை போச்சுப்பா சாமி. பொண்ணு ரெடியானா இல்லைன்னு தெரியல. இந்த மேக்கப் பண்றது வேற வரவே இல்லைன்னு என் மரும வேற சொல்லிட்டு கிடந்தா. ஐயோ அலங்காரம் பண்ணிக்கிட்டு என்ன பொண்ணு அப்படியே கூட்டிட்டு போய் தாலியை கட்டிட்டு வேண்டியதானே. அலங்காரம் எதுக்கு பண்ணிக்கிட்டே, அதுக்கு ஒரு தனி செலவா. இப்ப நேரம் வேற கொஞ்ச நேரம் தான் கிடக்கி. எப்ப அந்த பிள்ளை வந்து எப்ப அலங்காரம் பண்ணி எப்ப நம்ம பொண்ணை கூட்டிட்டு வருது? அதெல்லாம் என் மரும பாத்துருவா. நமக்கு முன்னாடி போய் அங்க இருக்கிற வேலையை எடுத்து போட்டு செய்வா. அலங்காரம் பண்ற பொண்ணு வந்துச்சுன்னா மாதிரி குழந்தை ரெடி பண்ணி அப்படியே கையோட அவளை கூட்டிட்டு அங்க வந்துருவாவோ. நம்ம நேரா நம்ம முன்னாடி போய் அவங்க போயிடுவா. அவங்க அப்படியே பொண்ணை கூட்டிட்டு வந்துருவாவோ. போலாமே. சரி அதுவும் சரிதான். நம்ம முன்னாடி போவா. பெரியவங்க முன்ன போய் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வா. அவங்களுக்கு என்ன கல்யாணம் பொண்ணு தானே, நேரா கிளம்பி வந்து தாலியை கட்ட முடிஞ்சு போச்சு சோழி. அம்மாடி பச்சைக்கிளி சொல்லுங்க அத்தை. எம்மாடி மறி குழந்தை என்னம்மா பண்ணுதா? தெரியல அத்தை, நான் இன்னும் பார்க்கலையே. அட என்னம்மா அப்படி சொல்லுத? கல்யாண பொண்ணு ராத்திரி ஃபுல்லா கனவு காணுகிட்டு அப்படியே அசந்து தூங்கி இருக்க போறா. போய் கல்யாணத்துக்கு நேரம் ஆகுதுன்னு சட்டு புட்டுன்னு அவளை எழுப்பி ரெடி பண்ணுவா. அதுவும் சரியா, நானும் அந்த பிள்ளைய பார்க்கவே இல்லை பத்திக்க. இன்னைக்கு காலையில அதுக்கு கல்யாணம்ல, அது அசந்து கிசந்து தூங்கி இருக்கும் போது அவ எட்டு போய் பாரு, அப்படின்னு அலங்காரம் பண்ற பொண்ணுக்கு போன போட்டு பாரு, எங்க வருதுன்னு கேளு. நேரம் இல்ல பாரு நம்ம கிட்ட. சட்டு புட்டுன்னு ரெடி ஆகி நேரம் மண்டபத்துக்கு வந்துருவோம். நாங்க முன்னாடி போய் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கோம். சரி கத்த நீங்க போங்க, நான் போய் மாதிரி குழந்தை என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு அப்படியே நான் சீக்கிரமா ரெடி பண்ணி கூட்டி வந்துடுறேன். இந்தா மூத்து நேரம் தெரியும்ல, ஒன்பது டு பத்தரை சட்டு புட்டுன்னு அதுக்கு முன்னாடி எட்டுக்கெல்லாம் அங்க வந்து நிக்கணும், புரிஞ்சுச்சா? ஆமா ஆமா, சடங்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, ஐயரு மந்திரத்தை ஓதிக்கிட்டு ஒவ்வொரு ஒன்றா சொல்லிட்டு கிடப்பாரு. அதுக்கெல்லாம் நேரமாவா சட்டு புட்டுன்னு வந்து சேருங்கம்மா. ஆ சரி அத்தை, நீங்க போங்க, நாங்க வாரோம். கேட்டி வா போவோம் நாம, சரியா? அவங்க வந்துருவாங்க வா. ஏம்மா மறக்காம சட்டு வந்து சேருங்கம்மா. மணி ஆயிட்டு கிடக்கு, இந்த மாதிரி குழந்தை என்ன பண்ணிட்டு கிடக்குன்னு தெரியலையே, எந்திரிச்சாலே என்ன தூங்கிட்டு கிடக்கான்னு தெரியலையே.